ஒரு பக்கம் இந்திய ரூபாயின் பண மதிப்பு மிக குறைகிறது, டாலரின் மதிப்பு குறைந்த போது கூட இந்தியாவின் மதிப்பு இறங்கும் முகத்திலேயே இருக்கிறது என்ற ஆதங்கமும் குற்றச்சாட்டுகளும் ஒருபுறம் இருக்கும்போது, அதன் மதிப்பீடுகள் ஒருபுறம் அணிவகுத்து நிற்கும் போதும் இந்தியா பொருளாதாரத்தில் நான்கு கால் பாய்ச்சலில் முன்னால் சென்று கொண்டிருக்கிறது என்று உலக வங்கி, ஐஎம்எஃப் உட்பட அனைத்தும் சொல்கிறது. எப்படி? வாருங்கள் பார்ப்போம். உலக வங்கியும் சர்வதேச நாணய நிதியமும் ஒவ்வொரு நாட்டையும் பொருளாதார அடிப்படையில் கண்காணிப்பதும் எடை போடுவதும் ஒப்பிடுவதும் அதற்கேற்ப கருத்து சொல்வதும் மிகவும் சாதாரணமானது. அது வருடந்தோறும் நடக்கும் அல்லது ஒவ்வொரு நிதியாண்டின் இரண்டு மூன்று தடவை கூட நடப்பதும் உண்டு. பல பொழுதும் அவை சரியாக இருப்பதும் உண்டு. இந்தியாவின் பொருளாதாரம் பற்றி உலக வங்கி ஏற்கனவே பல அறிக்கையும் சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்தியா இந்த விஷயத்தில் முற்றிலும் மாறுபட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது உலக வங்கி சொன்னது நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி என்பது ஏழு சதவீதமாக இருக்கும் என்பதுதான். ஆனால் முன்னர் சொன்னதோ ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். அது இப்போது பொய்யாக்கி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று மறுபடி அவர்கள் அவர்களையே திருத்தி இருக்கிறார்கள். உலக வங்கி தற்போது சொன்னது indiavin porulatharam மிக சிறந்த சக்தியுடன் இருக்கிறது என்றும் அது மிக அடிப்படை சக்தியோடு முன்னோக்கி வளர்கிறது என்றும் சொல்கிறார்கள். இதற்கு தனிமனித நுகர்வு, முதலீடு போன்றவை சிறந்த பொருளாதார செயல்பாடுகளாக காட்டுகின்றன என்றும் அதன் அடிப்படையில் உலக வங்கி முன்பு சொன்ன கருத்தை தற்போது மாற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து புள்ளி நான்கு சதவீதம் மேம்படும் நிலையில் வரும் என்றும் உலக வங்கி ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதை முன்பே சர்வதேச நாணய நிதியம் இந்தியாவை பற்றி சொல்லியிருந்தது. அதாவது இந்தியாவின் ஜிடிபி ஏழு சதவீதமாக இருக்கும் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை எட்டும் போது ஏழு சதவீதம் ஆகும் என்பதை மிக தெளிவாக சர்வதேச நாணய நிதியம் சொல்லியிருந்தது. நாட்டின் கடன் சுமையிலும், அதாவது அரசின் கடன் சுமையிலும் ஜிடிபிக்கும் இடையேயான இடைவெளியும் இனி மேலும் குறையும் என்றும் சொன்னது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்தோடு ஒப்பிடுகையில் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த இந்த இடைவெளி வித்தியாசம் எண்பத்தி இரண்டாக குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. சர்வதேச அளவில் வெகு விரைவாக வளரும் பொருளாதார நிலையில் இந்தியா இருக்கிறது என்னும் பேருடன் இருக்கும்போது இந்தியாவின் அதே பேரை தக்க வைத்தபடி பொருளாதார வளர்ச்சியில் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தொழில்நுட்பத்திற்கும் சுயசார்பிற்கும் இந்தியா முன்பை விட அதிக கவனம் செலுத்துகிறது என்று உலக வங்கி கருத்து சொல்கிறது. உலகில் வெகு விரைவாக வளரும் பொருளாதார சக்திகளில் ஒன்றாக இந்தியா இப்போதும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது என்றும் உலக வங்கி சொல்லி வைக்கிறது. உலக பொருளாதார வரிசை பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடம் என்றாலும் சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு மூன்று பில்லியன் டாலர் ஜிடிபியை கொண்ட நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா மாறும் என்று உலக வங்கி சொல்கிறது. முன்பே I M F, World Bank, Central Bank போன்ற வங்கி அமைப்புகள் இந்தியாவின் வளர்ச்சியை பாராட்டி இருந்ததும் இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து அதிசயம் தெரிவித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏற்றுமதியிலும் இந்தியா கலக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள் உட்பட பலவும் இந்தியாவின் ஆயுதங்களுக்காக வரிசை கட்டி நிற்கின்றன. மத்திய அரசும் பல திட்டங்கள் மூலம் இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை அதிகப்படுத்துவதில் பல நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா உட்பட பல நாடுகளிலிருந்தும் தொழில்நுட்பத்தையும் சிறு சிறு உதிரிபாகங்களை பெற்றுக்கொண்டு எழுபதிலிருந்து தொண்ணூறு சதவீத உதிரிபாகங்கள் இந்தியாவில் தயாரித்து அவர்களின் தொழில்நுட்பத்தோடு இந்தியாவில் உற்பத்தி செய்யும் இந்தியாவின் புதிய தந்திரம் நாட்டை வெகுவாக மேட் இன் இந்தியா என்ற நிலைக்கு வளர்த்துவதும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதும் மிகப்பெரிய ராஜதந்திரமாகவே கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் முதல் கால் பகுதியில் முந்தைய வருடங்களை ஒப்பிடும்போது எழுபத்தி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடையவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும்போது அது ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி விற்பனை இலக்கை அடையவும் இந்தியாவின் திட்டமிட்ட நகர்வுகள் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். நம்முடைய பாதுகாப்புத் துறையின் வளர்ச்சி உலக நாடுகளை பொறாமப்படை வைக்கிறது என்றால் அது மிகையல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஏற்கனவே இந்தியா ஏழு சதவீத வளர்ச்சி காணும் என்பதை ஏற்கனவே நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்திருந்தது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ நான்கு டாலர் மதிப்புடன் இந்தியா ஜெர்மனியை தாண்டி அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் அடுத்து இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்றும் ஐஎம்எஃப் சொல்கிறது. ஆச்சரியப்படும் அளவில் இந்தியா வளர்வதை பொறாமையுடன் தான் உலகம் பார்க்கிறது. இது சொல்லியிருப்பது இந்திய வங்கி அல்ல, ஐஎம்எஃப் என்ற உலக நாணய நிதியம். இந்தியா இந்த நிதியாண்டிலேயே indiavin porulatharam ஆச்சரியப்படுத்தும் அளவு வளரும் என்றும் அதற்கான பெரிய திட்டங்கள் இந்தியாவின் கைவசம் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இது பழைய இந்தியா அல்ல, நாட்டு நலன் கருதிய புதிய இந்தியா.